Sri Sankara T V நேயர்களுக்கு வணக்கம். சுபதினம் நிகழ்ச்சியில் அனைவரையும் சந்திக்கிறதுல மிகவும் மகிழ்ச்சி. இன்னைக்கு அக்டோபர் மாதம் இருபத்தி ஆறாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை. இந்த நாளுக்கான பன்னிரண்டு ராசிக்கும் பலன் மற்றும் பரிகாரத்தை பார்க்கலாம். அதை தொடர்ந்து இன்றைய நாளுக்கான கேள்வி என்ன என்பதையும் தெரிஞ்சுக்கலாம். இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா சண்டே அண்ட் ஒரு மந்த் எண்டோடைய ஒரு வீக்கெண்டும் கூட. ஸோ நிறைய பேருக்கு வந்து ஒரு ரிலாக்ஸ்டான சண்டேவா இருக்கும். சஷ்டி டைம் அப்படிங்கும் பொழுது கொஞ்சம் மழை, ஆஹ் நிறைய பேர் விரதத்துல இருப்பாங்க. சந்திரனும் இன்னைக்கு தனுசுல மாறிட்டாரு. ஸோ இப்படிப்பட்ட ஒரு கிரக அமைப்புல ராசி பலன் என்ன சொல்லுதுன்னு பார்க்கலாம். மேஷ ராசி நேயர்களுக்கு இன்னைக்கு சந்திரன் பாக்கியத்துல அமைஞ்சிருக்காரு. ரொம்பவுமே ஒரு நல்ல அற்புதமான நாளா இருக்கும். நீங்க ஜென்ரலாவே பாருங்களேன், நவராத்திரி பொழுதும் ஆஹ் சந்திர பகவான் கன்னி ராசியில ஆரம்பிச்சு அவர் திருவோணத்துல வரும் பொழுதுதான் அந்த நவராத்திரியினுடைய பீரியடும் இருக்கும். இந்த சஷ்டியும் வந்து பாத்தீங்கன்னா துலா ராசியில சஞ்சாரம் பண்ணி அவர் திருப்பி மகர ராசிக்கு வரும் பொழுதுதான் சஷ்டியும் வந்து வருது. ஜென்ரலி சந்திரனுடைய இந்த ஃபேஸ்ல தான் வந்து நம்மளுடைய விரதங்கள் ஏற்படுறது. ஸோ அதுவும் இன்னைக்கு வந்து தனுசு ராசியில அவர் மூல நட்சத்திரத்துல இருக்கிறது வந்து ரொம்ப ரொம்ப சிறப்பான ஒரு நாள். சத்ரு சம்ஹாரம் அப்படிங்கிறதே அந்த மூல நட்சத்திரத்துல கன்ஜங்ஷன் பிளேஸ்ன்னு சொல்லுவாங்க. ஸோ தனுசு ராசியில மூல நட்சத்திரம் எப்படின்னு கேட்டீங்கன்னா அந்த கார்னர், அந்த ஜங்ஷன் வந்து ரொம்ப ரொம்ப ஒரு ஆட்டம் பாம் மாதிரி. ஸோ சத்ரு சம்ஹாரம் இன்னைக்கு விரதம் இருக்கலாம், நாளைக்கு சஷ்டி முடியறது. பட் இன்றைய நாள் அவ்வளோ விசேஷம். ஸோ மேஷராசி அன்பர்கள், உங்க ராசிநாதனும் சூரியனோட சேர்ந்திருக்காரு. சத்ருவெல்லாம் இல்லாம எல்லாருக்குமே சத்ரு இருக்கும். ஸோ சத்ரு இல்லாம இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக முருகப்பெருமானை இன்னைக்கு விசேஷமா கொண்டாடலாம். ரிஷபராசி அன்பர்கள், ரிஷபராசி அன்பர்களுக்கு இன்னைக்கு கிருத்திகா நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டமமாக இருக்கும். கிருத்திகா ரோஹிணி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு தனுசுல வந்து சந்திரன் சஞ்சாரம் செய்கிறார். ஸோ உங்களுக்கு சந்திராஷ்டம தினத்துல கிருத்திகா நட்சத்திரக்காரர்கள் குறிப்பா சூரியனும் செவ்வாயும் ஆறாம் இடத்துல வேற இருக்காங்க. சத்ரு சம்ஹாரத்துக்கு ரொம்ப ஒரு சூப்பரான டேன்னு சொல்லலாம். இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை நீங்க வந்து செவ்வாய் ஹோரையில சஷ்டி கவசம் படிச்சு முருகப்பெருமானை வணங்கினால் உங்களுக்கு எல்லா விதமான நன்மைகளும் கிடைக்கும். எப்பொழுதுமே நமக்கு கண்ணுக்கு முன்னாடி தெரிஞ்ச சத்ரு நாலு பேர் இருப்பாங்க, கண்ணுக்கு தெரியாத சத்ருக்கள் நாற்பது பேர் இருப்பாங்க. அதனால இன்றைக்கு இந்த ஞாயிற்றுக்கிழமையில செவ்வாய் ஹோரையில ரிஷபராசி நேயர்கள் ஒரு சஷ்டி கவசம் உட்கார்ந்து வீட்டுல படிச்சீங்க அப்படின்னு சொன்னா ரொம்ப ரொம்ப அற்புதமான நாளாக அமையும். மிதுன ராசி நேயர்கள், இன்னைக்கு மிதுன ராசி நேயர்களுக்கு சந்திரன் ஏழாம் இடத்துல சஞ்சாரம் செய்கிறார். ஸோ திருமண வாழ்க்கையில குழப்பம் இருக்கிறவங்க, குழந்தை பாக்கியம் வேணும் அப்படிங்கிறவங்க இன்றைய நாளில் முருகப்பெருமானை ஆராதிக்கலாம். இன்னைக்கு ரொம்ப விசேஷமான ஒரு நாள். அண்ட் மிதுன ராசி நேயர்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ரெண்டுல வந்து குரு பகவான் இருக்கார். ரெண்டு குடைய சந்திரன் ஏழாம் இடத்துல இருக்கார். So family problems, husband and wife பேசிக்கல, இல்லை புதுசா திருமணமான தம்பதிகளுக்குள்ள நிறைய மனக்கசப்புகள் இருக்கு. இந்த மாதிரியான ஒரு மன போராட்டம் இருக்கிறவங்கெல்லாம் இன்றைய நாளில் முருகப்பெருமானை வணங்கலாம். ஸோ சஷ்டி நாளைக்கு சூரசம்ஹாரம் இருந்தாலும் கூட இந்த நாளுக்கான இந்த கிரக அமைப்புல நம்ம முருகப்பெருமானை வேண்டும் பொழுது நம்ம வேண்டிய வரங்கள் கிடைக்கும். கடகராசி அன்பர்கள், ராசியில குரு பகவான், அங்கிருந்து அப்படியே ஆறாம் இடத்துல ச- சந்திரன் இருக்கார். ஸோ சந்திரன்ல இருந்து எட்டாம் இடத்துல குரு பகவான் சஞ்சாரம். ஸோ இந்த கடகராசிக்காரர்களுக்குமே வந்து பாத்தீங்கன்னா ஆல்ரெடி ரெண்டுல கேது, எட்டுல ராகு. ஸோ இந்த கிரக அமைப்புல அஹ் ரொம்ப ஒரு மனக்குழப்பம், இல்லை வீட்டுல பிரச்சனை, சொத்து விவகாரங்கள் பிரச்சனை, இந்த மாதிரியான விஷயங்களுக்கெல்லாம் இந்த கடகராசி அன்பர்கள் வந்து அவங்க நல்ல முடிவை எடுக்கக்கூடிய அஹ், சில நாட்கள் வந்து நமக்கு ரொம்ப முக்கியமா இருக்கும். அப்படி இன்று வந்து அவங்களுக்கு ரொம்ப ரொம்ப விசேஷமான நாள். இன்னைக்கு ராகு காலத்துல அவங்க வந்து கந்த சஷ்டி கவசம் படிக்கலாம். ராகு காலத்துல படிக்கக்கூடிய இந்த கந்த சஷ்டியில இவங்களுக்கு எல்லா விதமான நன்மைகளும் கிடைக்கும். ஸோ கடகராசி அன்பர்கள் இன்றைய நாளில் தவற விடாமல் இதை செய்யலாம். சிம்மராசி அன்பர்கள், சிம்மராசி அன்பர்களுக்கு இந்த ஞாயிற்றுக்கிழமை ரொம்ப ரொம்ப திருப்தியான நாளா இருக்கும். நம்ம ஏற்கனவே சொன்னது போல இன்னைக்கு கண்டிப்பா கோதுமை தானம் பண்ணிருங்க. காலை வேளையில ஆதித்ய ஹிருதயம் படிங்க, சூரிய பகவானை வணங்குங்க. சூரிய நவகிரகத்துல இருக்கக்கூடிய சூரியனுக்கு முக்கியமா விளக்கேத்தி பூஜை பண்ணுங்க. இன்னைக்கு இந்த சிம்மராசி அன்பர்கள் எல்லாம் ரொம்ப ஒரு ராசிநாதன் சூரியன் செவ்வாயோட இருக்காரு. உட-, உடல் ஆரோக்கிய குறைபாடுகள் நிறைய பேருக்கு இருக்கும். அது மட்டுமல்ல, எட்டாம் இடத்துல சனி பகவான் இருக்கிறதுனால அஷ்டம சனியில பலவிதமான குழப்பங்களும் அஹ், பலவிதமான மன சஞ்சலங்களும் ஏற்படலாம். இந்த சிம்மராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளில் உங்களினுடைய மனக்குறைகள் தீர நீங்க சஷ்டி கவசம் படிக்கலாம். கன்னிராசி நேயர்கள், கன்னிராசி நேயர்களுக்கு வந்து இந்த ஞாயிற்றுக்கிழமை வந்து பாத்தீங்கன்னா குடும்பஸ்தானம் அப்படிங்கிறது ரெண்டுல சூரியன் செவ்வாய் புதன், புதன் சுக்கிரன் பரிவர்த்தனையோட அமைஞ்சிருக்காரு. ஆனா லாபத்துல குரு பகவான் இருக்கிறது நமக்கு ஒரு பெரிய சந்தோஷமாக இருக்கும். குடும்பத்துல சொத்து பிரச்சனைகள், ரொம்ப நாளா போய்கிட்டு இருக்கக்கூடிய இந்த பண விவகாரங்கள், பரம்பரையா வர வேண்டிய சொத்து, வழக்கு விசாரணை இருக்கிறவங்க இந்த நாளை நீங்க பயன்படுத்தி கொள்ளலாம். சஷ்டி கவசம் படித்து முருகப்பெருமானை இன்று ஞாயிற்றுக்கிழமை ராகு காலத்தில் வழிபாடு செய்ய உங்களினுடைய காரியங்கள் அனைத்தும் சித்தியாகும்.
துலாம் ராசிக்காரர்கள், துலாம் ராசிக்காரர்களுக்கு இன்னைக்கு ராசியிலேயே சூரியன், செவ்வாய், புதன் இருக்காருங்க. கொஞ்சம் உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்க வேண்டும். நமக்கு குடும்பக்காரக்கன் செவ்வாயும் ராசியிலேயே இருக்கிறதுனால மூன்றாம் இடத்தில் சந்திரன், தாயாரின் உடல் ஆரோக்கியத்திலையும் கவனமாக இருப்பது நல்லது. அலுவலக ரீதியாக நிறைய பிரச்சனைகள் இருக்கும். இதற்கு இன்றைய நாளில் முருகப்பெருமானை வழிபாடு செய்யலாம். ஸோ ஞாயிற்றுக்கிழமை காலை வேளையில் நீங்க ஒரு எப்பவுமே சண்டே வந்து பார்த்தீங்கன்னா காலைல ஒன்பது மணிலேருந்து பன்னெண்டு மணி வரைக்கும் நல்ல பீரியட் தான். இந்த டைம்ல போய் வள்ளி தெய்வானையோட இருக்கக்கூடிய முருகன் ஆலயத்துல மாலை சாத்தி அர்ச்சனை பண்ணிட்டு வாங்க. குடும்பத்திற்கும் நல்லது, உங்களுக்கும் நல்லது. விருச்சிக ராசி அன்பர்கள், இன்றைய நாள் விருச்சிக ராசி அன்பர்களுக்கு நண்பர்களால் ஏற்படக்கூடிய குழப்பங்கள் தீரும். நாலாம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு உங்களுக்கு பல நாட்களாக நண்பர்களால் பண பிரச்சனை, இல்லை நீங்க போய் ஜாமீன் கையெழுத்து போடுறது, இல்லை நீ உங்கள்கிட்ட காசு தரேன்னு சொல்லிட்டு தராமல் இருக்கிறது, இப்படி பல பிரச்சனைகள் நண்பர்களால் ஏற்படக்கூடியது நமக்கு மன உளைச்சலையும் இதனால் குடும்பத்தில் சில பிரச்சனைகளும் வந்திருக்கலாம். இதற்கு இன்றைய நாளில் முருகனை வழிபாடு செய்வது உங்களுக்கு நல்லது. ஞாயிற்றுக்கிழமை ராகு காலம் அல்லது காலை வேளையில் இன்று முருகனை நல்ல ஒரு அரளிப்பூ மாலை வாங்கி சாத்தி அர்ச்சனை பண்ணுங்க. உங்களினுடைய காரியங்கள் அனைத்தும் நிறைவேறும். தனுசு ராசிக்காரர்கள், தனுசு ராசிக்காரர்களுக்கு ராசியில் இருக்கக்கூடிய சந்திரன் நல்ல ஒரு மன நிம்மதியும் சந்தோஷத்தையும் கொடுக்கலாம். இன்னைக்கு தனுசு ராசி அன்பர்களுக்கு எட்டாம் இடத்தில் குரு பகவான் அமர்ந்திருக்கிறாரு. நாலுல சனி, பத்துல சுக்கிரன். ஸோ கொஞ்சம் குடும்ப சூழ்நிலை, வேலை சூழ்நிலைகள் எல்லாத்துலேயும் ஒரு குழப்பங்கள் இருக்கும். இருந்தாலும் இன்னைக்கு முருகப்பெருமானின் அருளால் உங்களுக்கு மனதில் நல்ல ஒரு நிம்மதியும் சந்தோஷமும் கிடைக்கும். மகர ராசி நேயர்கள், இன்னைக்கு மகர ராசி நேயர்களுக்கு எடுத்துக்கொண்ட வேலைகள் அனைத்தும் வெற்றி அடையும். நீண்ட தூர பிரயாணங்கள் ஒரு சிலருக்கு உண்டு. இன்று மகர ராசி அன்பர்களுக்கு சந்திரன் பனிரெண்டாம் இடத்தில் இருப்பதனால் விரய செலவுகள் காத்திருக்கிறது. குடும்பத்திலேயும் கொடுக்கல் வாங்கல் இதில் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் இருந்த குழப்பங்கள் தீரும். மகர ராசி நேயர்களுக்கு இன்று பெரிய விஷயத்தில் முடிவெடுக்கக்கூடிய சூழ்நிலைகளும் வரலாம். ஆகவே நிதானமாக யோசித்து முடிவெடுப்பது நல்லது. குடும்ப சூழ்நிலைகள் மற்றும் அருவ அலுவலக சூழ்நிலைகளில் இருக்கக்கூடிய முடிவுகள் மாலை நேரத்தில் எடுப்பது நல்லது. கும்பராசிக்காரர்கள், இன்று பிள்ளைகளால் உங்களுக்கு நல்ல ஒரு மனநிறைவு உண்டு. இரண்டாம் இடத்தில் சனி பகவான் குடும்ப சூழ்நிலைகளில் சில குழப்பங்களை கொடுத்திருக்கலாம். ஆறாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு பகவான் செலவுகளை கொடுப்பார். லாபத்தில் இருக்கக்கூடிய சந்திரன் வியாபாரத்தில் நல்ல உங்களுக்கு அபிவிருத்தியும் நல்ல ஒரு முன்னேற்றத்தையும் கொடுப்பார். கும்பராசி நேயர்களுக்கு இன்று மனக்குறைகள் இல்லை. நீண்ட நாளாக நீங்கள் முடிவெடுக்க முடியாமல் இருந்து வந்த சூழ்நிலைகள் மாறும்.
மீனராசி அன்பர்கள், இன்று கொடுக்கல் வாங்கலில் இருந்து வந்த பிரச்சனைகள் தீரும். புதிய வியாபார முயற்சிகள் வெற்றியை தரும். மீனராசி அன்பர்களுக்கு இன்று நெடுந்தூர பிரயாணங்கள் உண்டு. இன்று ஐந்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் உங்களுக்கு பல நாட்களாக இருந்து வந்த ஒரு மனக்குறையை மாற்றுவார். மீனராசி அன்பர்களுக்கு இன்று மனக்குறைகள் இல்லை. பனிரெண்டு ராசிகளுக்கும் உண்டான பலன் மற்றும் பரிகாரத்தை பார்த்தோம். இந்த நாளுக்கான கேள்வியை பார்க்கலாம்.
கந்த சஷ்டி நாளில் பொதுவாக அனைவரும் செய்யக்கூடிய பரிகாரம், கிரக வழிபாடு என்ன?
ஆஹ் சஷ்டி வந்து எப்பொழுதுமே வந்து பாத்தீங்கன்னா குழந்தை இல்லாதவர்கள், திருமணம் ஆகாதவர்கள், அப்புறம் வந்து சத்ரு, இந்த மூணு விஷயத்துக்கும் ரொம்ப ஒரு சக்தி வாய்ந்த விரதம்னு சொல்லலாம். நம்ம சஷ்டி ஆரம்பத்துல இருந்து பண்ணலை, நம்ம விரதம்லாம் இருக்கலை அப்படின்னா இன்றைய நாள் ரொம்ப சிறப்பு. நீங்க நாளைக்கு கூட இருக்கணும்னு அவசியம் இல்லை. பட் சஷ்டி விரதத்தை இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை இன்னைக்கு நீங்க கடைப்பிடிக்கிறது ரொம்ப விசேஷம். ஏன்னா சந்திரன் வந்து இன்னைக்கு தனுசு ராசியில அவர் இருக்கக்கூடிய நட்சத்திரம் வந்து அவ்வளவு விசேஷமானது. ஸோ நமக்கு எதிரிகளினுடைய தொல்லையெல்லாம் இல்லாமல் ஒரு பீஸ்ஃபுல்லாக நம்ம ஒர்க் பண்ணணும். நம்ம ஆஃபீஸில் வந்து போனாலே சத்ருக்கள் இருக்காங்கப்பா அப்படின்னு சொல்றவங்கெல்லாம் இன்னைக்கு இந்த ஞாயிற்றுக்கிழமையை நீங்க விசேஷமா விரதம் இருக்கலாம். ஸோ மா பகல் நேரத்துல மத்தியான வேளையில ஒருவேளை நீங்க அரிசி உணவு சாப்பிடலாம், ஆஹ் நீர் ஆகாரங்கள் எடுத்துக்கொள்ளலாம். இல்லை இன்னைக்கு ஃபுல்லாவே நான் விரதம் இருக்கேன் அப்படிங்கிறவங்க பால் பழம் சாப்பிட்டுட்டு இருக்கலாம். பச்சை தண்ணி குடிக்காம கூட இன்னைக்கு விரதம் இருக்கலாம். நீங்க எந்த விரதம் எடுத்துக்கொண்டாலும் அதனுடைய டிசிப்ளினை கண்டிப்பா ஃபாலோ பண்ணுங்க. மத்தியான நேரம் தூங்கக்கூடாது. இரவு நேரத்துல அந்த பஞ்சு மெத்தை அந்த படுக்கை இதுல படுக்கக்கூடாது. விரதங்கள் எடுத்துக்கொண்டால் அதை கடைபிடிப்பது ரொம்ப ரொம்ப அவசியம். இல்லைன்னா விரதம் இல்லாமையே நம்ம வந்து முருகனை பிரார்த்தனை செய்யலாம். என்ன நேயர்களே, இன்றைய சுபதினம் நிகழ்ச்சி அனைவருக்குமே பயனுள்ளதாக அமைந்திருக்கும். மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.